வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் எல்லாருக்கும். ஓகே, அப்போ நம்ம ஊரில் கிளைமேட் இன்னும் ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது. நைட்டு மழை பெஞ்சிருக்கு, சில்லுன்னு இருக்கு, அதான் காமிச்சேன். கீழே போயிட்டு நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே ஒன்று சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. சாம்பார் செஞ்சிட்ருக்காங்க, காலிஃப்ளவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, தொக்கு மாதிரி. கடகடன்னு நல்லா வேலையை முடிச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு பூஜை பண்ணோம். அதுக்கு தான் இதோ மாயிரத்தெல்லாம் வாங்கி வந்தாச்சு. போய் கட்ட வேண்டியதுதான். இங்கே வெளியே கட்டிட்டு இருக்க, நீயா கட்டின? வெளியே கட்டிட்டு இருக்க. இது எங்க? இது எங்க கட்ட போறேன் தெரியலையா? சாமி கட்டி விட்டுருலாம். ஸோ எல்லாம் அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கெல்லாம் சாமி கும்பிடுவோம் கோயிலுக்கு போயிட்டு. ரொம்பலாம் வீட்டில் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் தெரியாது. அவங்க தான் ஃபுல் இன்சார்ஜ். எடுத்தாங்கன்னா ஆஃப் டே சாமான் தொலைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, புளி போடுறது, அது போடுறது, இது போடுறது, பொட்டு வைக்கிறது, ஆஃப் டே பண்ணுவாங்க. சரி உஞ்சா சரி சரி ஓகே. உஞ்சா சம்டே விடு. இன்னும் பேரை எந்திரிக்கல. பேரை எந்திரிச்சா தான் நம்மளுக்கு ஒரு டைம் நல்லா பாஸ் ஆகும். கீழே தம்பி கூட கொஞ்ச நேரம் விளாடுவேன், அப்புறம் பேரன் கூட கொஞ்ச நேரம் விளாடுவேன். வயசானது இப்படி தான் நம்ம டைம்லாம் போகும். ரைட், ஓகே. என்ன சமைக்கிறாங்கன்னு காமிக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி பூஜை நீங்கள் மதியானம் பண்ணுவீங்களா, ஈவினிங் பண்ணுவீங்களா? மேம் இப்படிட்டாக்காரங்க துவாரிக்காரங்க விநாயகர் சதுர்த்தி பூஜை விநாயகர் துவாரிக்கே இப்படிட்டா நைட்டு
இப்போ செய்யணும் பூஜை.
12 மணிக்கு மேலேயா?
10:45லேருந்து 11:45 நல்ல டைம். 11:30 செஞ்சிடணும்.
10:45லேருந்து 11:45 நல்ல டைமா, அதுக்குள்ளே செய்யணுமா? சரி, நானும் போய் கடனை குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ தம்பியை குளிப்பாட்டிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு டிஃபன்லாம் கொடுத்துருவாங்க. இப்போ நான் குளிச்சு ரெடி ஆனால் தான் எல்லாம் பண்ண முடியும். விசு ஒரு டைலாக் அடிப்பார், செம்ம டைலாக். அது என்னென்னா, வேலைக்கு போகிறவங்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு. ஆனால் வீட்டில் இருக்க பொம்பளைங்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை இருக்கும். தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, ரம்ஜான் கிடையாது, கிறிஸ்மஸ் கிடையாது, எதுவும் கிடையாது. வேலை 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 எதுவுமே இருக்கணும்ன்ட்டு அவங்க வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்துல நான் அவங்க கூட நான் சப்போர்ட்டாக இருப்பேன். அவங்களுக்கு போன வாரம்லாம் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு உடம்பு. ஃபுல்லாக நான் தான் எல்லா சமையலும் பண்ணேன். எந்த வீட்டில் கணவனும் மனைவியும் ஒன்றா சேர்ந்து சமைக்கிறாங்களோ, சமையல் சொல்கிறோம், சமைக்கிறாங்களோ அந்த வீடு ஹாப்பியாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உடனே நம்ம பிரதர்ஸ் எல்லாம் திட்டாதீங்க. ஆனால் சும்மா இருங்கண்ணா, நீங்கள் வேறு போகிற போக்கில் சொல்லிவிட்டு போயிடுறீங்க, வீட்டில் தொல்லை தாங்க முடியல அப்படி சொல்கிறவங்களும் இருக்கிறீங்க. மன்னிச்சிருங்க. ஹாப்பியாக லைஃப் ஜாலியாக இருக்கணும்னா அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். கணவனுக்கு மனைவி, மனைவி கணவன், எல்லா வேலைகளும் அட்ஜஸ்ட் பண்ணணும். சில
எனக்கு உடம்பு சரியில்லைல்ல.
நீங்க தானே பண்ணீங்க எல்லாமே.
ஓ அந்த சொல்கிறேன், ஒரு வாரம் எங்கள் ஒய்ஃப் உடம்பு சரியில்லை, எல்லா வேலையும் நான் தான் பண்ணேன். சந்தோஷமாக தான் பண்ணேன். என்ன இருக்குது எனக்கு எவ்வளோ வாட்டி எனக்கெல்லாம் கொரோனா டைமில் வந்து நான் பிரசாத் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருந்திருப்பேன். ஒரு மாதம் எந்த வேலையும் செய்யலை. கொரோனா வந்துட்டு எல்லா வேலையும் எங்கள் அப்பாவையும் பார்த்துருந்தாங்க, எங்கள் ஒய்ஃபு, என் தம்பியும் பார்த்துருந்தாங்க, என்னையும் பார்த்துருந்தாங்க, ஆஃபீஸ் வேலையும் செஞ்சாங்க. அப்போல்லாம் அவங்களோட சாக்ரிஃபைஸே வேறு லெவல். இப்படி இருப்பாங்க, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்ட்டு. நான் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொரோனாவில் நல்லா தூங்கிட்டேன். ஆக்சுவலாக நான் வந்து வெயிட் போட்டது எப்போன்னா அந்த கொரோனாக்கு அப்புறம் தான். கொரோனாக்கு முன்னாடி கூட ஒல்லியாக தான் இருந்தேன். நான் ஒல்லியாக ஒரு 80 75 78 80க்குள்ள. இந்த கொரோனா வந்து போன அப்புறம் வந்து கொரோனா வந்துச்சு, ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் பசி எடுத்துச்சு பாருங்க, பேய் பசி, கபோ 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 கபோ. என்ன என் பையன் வந்து மிச்சம் வந்து வைப்பான், 100 கிராம் மிச்சம் தூண்டுருவேன். சம்சா வந்து வைப்பான், தூண்டுருவேன். சாப்பாடு செய்வாங்க நல்லா 3-4 வாட்டி போட்டு தூண்டுவேன். அந்த அளவுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சு ஆஃப்டர் கொரோனா. அதுக்கப்புறம் தான் உடம்பு ஊதிச்சு. இப்போ மறுபடியும் கண்ட்ரோல் பண்ணேன், சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணிட்டு டெய்லி இப்போ வாக்கிங் தான் போயின்னு இருக்கேன். ஒரு 20 ரவுண்டெல்லாம் போகிறதில்ல, தெரியுதுங்களேன். அந்த ஆக்சுவலாக எங்களுடைய ஃபேமிலி ஹெரிடிட்டி அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் குண்டாக தான் இருப்பாங்க. எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருமே குண்டாக இருப்பாங்க, நான் தம்பிங்கெல்லாம். ஸோ நான் அது ஃபேட். பிரபு சார் எப்படி இருக்கார்? குண்டாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக இருக்கார் இல்லையா? அந்த மாதிரி நான் குண்டாக இருக்கேன், பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா தொப்பை கொஞ்சம் இருக்குது நம்மளுக்கு. இந்த தொப்பை மட்டும் கொஞ்சம் கம்மியாகிட்டேன்னா வேறு லெவலில் இருப்பேன். அப்புறம் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்கன்னா ஒரே பாட்டு ஒரே டான்ஸு ஒரே ஸ்டேஜ் எல்லாம் அதே தான் நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க, வேறு பாட்டு எதனா ஆட சொன்னீங்க. டிஆர் சார் வந்து பல்ல இழிக்கிற சாங் இருக்குது. அப்புறம் வந்து எம்மாடி ஆத்தாடி அந்த சாங்ஸ் டான்ஸ் ஆடுற பாட்டு இருக்குது. அப்புறம் என்ன அச மைதிலியே இந்த ஒரு பாட்டு. வேறு எதுனா டான்ஸ் பாட்டு டிஆர் சார் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அந்த பாட்டுக்கு மேடையில் ஆடுறேன். ஃபோன் வருதுங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க. சிம்பு மதன், நம்ம நகல் நட்சத்திர கலைஞர். ஓகே, ஒரு ஃபோன் வந்துச்சு, பேசியிருந்தேன். ரைட், காலிஃப்ளவர்
காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பட்டாணி.
காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு.
பட்டாணி இல்லை, உருளை.
ஆ ரைட், ஓகே. எனக்கு முதல்ல காப்பி கொஞ்சம் கூட தலைவலிக்குது,
இதோ போடுறேங்க.
போட்டு கூட இங்கே நிற்கிறேன். பேசினதுனால சிம்பு மதன் ஃபோன் பண்ணியிருந்தாரு. நாளைக்கு வந்து ஆவடியில் ஒரு ப்ரோக்ராம் இருக்கான் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு. ஆனால் கொஞ்சம் வாங்கினேன். அவர் சிம்பு மதன் கிட்டத்தட்ட சிம்பு மாதிரியே பேசுவார். 250 குரல், 250, 240, 250 குரல் எடுப்பார் அவர். நம்ம சிம்பு மதன் செம்ம டேலண்ட்டு. எல்லா டிவிலும் போயிட்டு வந்துட்டார் அவர். Vijay TV, Vasanth TV, Tamil TV, Sun TV, Kalaignar TV, எல்லா டிவிலும் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்துட்டார். சிம்பு மதன் டோன் வாய்ஸு 240 250 வாய்ஸ் எடுப்பார். கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அவர் தான் ஃபோன் பண்ணியிருந்தார். ஆனால் இந்த மாதிரி நாளைக்கு ஒரு ஆவடியில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, வாங்கினா என் கூட, நீங்கள் டிஆர் சார் மாதிரியும் நான் வந்து சிம்பு சார் மாதிரியும் ஸ்டேஜில் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஓகேப்பா சொல்லுப்பா, இடம் சொல்லுப்பா, போகலான்ட்டு இருக்கேன். இப்போது ஒரே சமயத்தில் வந்து டிஆர் சாரும் சிம்பு சாரும் ஸ்டேஜ் ஏறினா எப்படி இருக்கும்? களை கட்டும் இல்லையா? அந்த மாதிரி நான் பேசுவேன் ஒரு டைலாக்கு, சிம்பு மாதிரி அவன் பேசுவான். ஸோ அது நல்லாயிருக்கும் நினைக்கிறேன் அந்த ப்ரோக்ராம். நாளைக்கு போயிட்டு அது முடிஞ்சு அந்த ப்ரோக்ராம் நான் உங்களுக்கு போகிறேன். என்ன பிரச்சனைனா, என்ன நான் எல்லாரையும் நான் எடுக்கிறேன், என்ன எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போது Vijayakanth sir, MGR sir, Sivaji sir எல்லாரையும் நான் அழகாக எடுத்துட்டு யூடியூப்பில் ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறேன். நான் ஏறி டான்ஸ் ஆடுறப்பவும் சரி, நான் இறங்கி பேசுகிறப்போ சரி, என்னுடைய ஆக்ஷன் காமிக்கிறதும் சரி, வீடியோ எடுக்கிறது ஆள் இல்லை. நான் கெஞ்சும், எப்போ யாருனா எடுங்கப்பா, யாருனா எடுங்கப்பா, யாருனா எடுங்கப்பா, எல்லாம் அவங்கவுங்க பிஸியாகவே இருப்பாங்க. அதான் நம்மளுக்கு ஒன்று, வேறு ஒன்றும் கிடையாது. இனிமேட்டு யாருனா போட்டுனே யாருனா ஃபஸ்ட்டே போய் பேசிட்டேப்பா கொஞ்சம் வீடியோ எடுப்பா சொல்லணும். அதுவும் நம்ம வந்து வீடியோ நான் எடுக்கிறத பார்த்துருப்பேன், கிளியராக எடுப்பேன். மற்றவங்க மேலே கீழே சைடில் ஆட்டுவாங்க, தெரியாது என்ன பண்ணுறது. இருந்தாலும் நம்மளை வீடியோ எடுக்க அதான் கொஞ்சம் கஷ்டமாக. எல்லாரையும் நான் எடுக்கிறேன், ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஆள் இல்லை. காய்மாய்
வீடு தேடி காத்துட்டு தனியாவா அத்தாக்சே
ஐயோ அவரும் சரி மறந்துட்டேன். ஜானியா ஓகே ஓகே.
அக்கசே.
இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் பார்த்துருப்பீங்க, சாப்பாடு, சாம்பார், காலிஃப்ளவர், ரசம். ரசம் ஆயிடுச்சு. ரசம் காமிக்கவே இல்லையே, ரசத்தை காமிக்கவே இல்லை. ஆ ஆயின்னு இருக்கேன். ரசம் பூண்டு ரசம், மிளகு ரசமா?
மிளகு ரசம்.
மிளகு ரசம். சரி ஓகே. நம்ம வீட்டில் நீ அதுதான் சமையல். இனிமேட்டு பூஜை ரெடி பண்ணோம். இல்லை இப்போ எல்லாம் பண்ணிட்டாங்க. பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட்ருவோம். நீங்களும் விநாயகர் சதுர்த்தியை ஹாப்பியாக கொண்டாடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் தொண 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 பேசியிருப்பேன், ஜாஸ்தி பேசினா மன்னிச்சிருங்க. அப்புறம் இன்னொன்று சொல்ல நினச்சேன், அது பேசினா போவாங்க. மோகன்லால் கேட்டால் போட சொல்லியிருக்காங்க என்ன. இந்த ட்ரேட் சென்டர் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து அடுத்த மாதம் இருக்கான். என்னை கூப்பிட்ருக்காங்க. அந்த ட்ரேட் சென்டரில் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் சொன்னாங்க. அந்த ப்ரோக்ராம் மோகன்லால் சார் கேரளாஸ் மலையாளிஸ் ஏதோ ஆர்கனைஸ் பண்ணி நடத்துகிறாங்க. அந்த ப்ரோக்ராம் சார் நீங்கள் வந்து தாடியெல்லாம் எடுத்துகிட்டு விக்கெல்லாம் வச்சு மீசெல்லாம் மாற்றி மோகன்லால் மாதிரி கெட்டப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு மோகன்லால் கெட்டப் செட்டப் ஆகுமா ஆகாதா தெரியல, பார்க்கலாம். செட் ஆகுமா? மோகன்லால் கெட்டப் எனக்கு செட் ஆகுமா ஆகாதா நீங்களும் சொல்லுங்கள். ஓகே. எந்த வள்ளிய பலியிடத்தில் அது மாதிரி டைலாக்கெல்லாம் பேசணும் உங்களுக்கு வராது.